ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய ஒரு அற்புதமான ஒரு பொன்மொழி புகாரில பதிவாயிருக்கிற செய்தி. முஃமின்கள் யார் என்று தெரியுமா? முஃமின்கள் எப்படி இருப்பாங்க தெரியுமா? முஃமின்கள் என்று சொன்னால் ஒருவருக்கொருவர் ஒரு கட்டடத்தை போன்று இருப்பார்கள். ரசூலுல்லாஹ் இந்த கட்டடத்தை சொல்லி சொல்றாங்க. இந்த கட்டடம் எப்படி செங்கற்களால் ஆயிருக்கிறதோ, அது எப்படி ஒரு கல்லை இன்னொரு கல் அது பலமாக பிடித்துக் கொண்டிருக்கிறதோ, அந்த கலவைகள் அந்த கல்லை இரண்டையும் இணைத்து வைத்திருக்கிறதோ, அது போல ஒரு முஃமின் இன்னொரு மற்ற மூமின்களுக்கு கட்டடத்தை போன்றவர்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி தந்திருப்பதனுடைய நோக்கம் என்ன? ஒரு முஃமின் சிரமப்படுகிற பொழுது, கஷ்டப்படுகிற பொழுது, அவன் ஆபத்திலே சிக்குண்டு இருக்கிற பொழுது, முஃமின் மட்டுமல்லாது ஒரு மனிதன் சிக்குண்டு இருக்கிற பொழுது உடனே என்ன செய்யணும்னு சொன்னா, அந்த கட்டடம் எப்படி அவரை இன்னொன்றை அணைத்துக் கொள்ளுகிறதோ அது போன்று சக மனிதனை அணைத்துக் கொண்டால் அவன் மூமினாக இருக்கிறான் என்று சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்திருக்கிற செய்திகளை நாம் ஹதீஸுடைய கிரந்தத்திலே பார்க்கும். அன்பிற்கினியவர்களே, ஒரு பகுதி மற்றொரு பகுதிக்கு வலுவூட்டுகிறது என்று சொன்னார்கள். சொல்லும் பொழுது சொன்னாங்க, தன்னுடைய கை விரல்களை இப்படி இணைத்து, பிரிந்திருக்கக்கூடிய இந்த விரல்களை இணைத்து இப்படித்தான் வலுவூட்டப்படுகிறது. முஃமினாக இருப்பவர் அப்படித்தான் இருப்பார் என்று சொல்லி தன்னார்வலர்களாக இருக்க வேண்டும் எல்லா காலங்களிலேயும். ஒரு நாள் வருஷத்துல ஒரு நாள் கொண்டாடி விட்டு போவதல்ல, தன்னுடைய ஆயுட்காலம் முழுவதும் தன்னார்வலர்களாகவே இருக்க வேண்டும் என்பது இந்த ஹதீஸ் நமக்கு உணர்த்துகிற செய்தியாக இருக்கிறது. அன்பிற்கினியவர்களே.